பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் அவங்க ஹனிமூனில் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தருக்கும் அனுப்புகிற விஷயம் இங்கே சரவணனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால சரவணன் மயிலுக்கிட்ட, என்ன மயில் இதெல்லாம், நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் தம்பிங்களுக்கும் மீனா ராஜின்னு எல்லாத்துக்கும் அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. முதல்ல ஃபோட்டோஸ் எடுக்கிறத நிப்பாட்டு, நம்ம எடுத்த வரைக்கும் போதும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த ஃபோட்டோவை நீ ஊரில் போய் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கோ. அதை விட்டுட்டு அவங்களுக்கு அனுப்புகிறேன் இவங்களுக்கு அனுப்புகிறேன்னு இனி இப்படிப்பட்ட வேலையை செய்யவே செய்யாத, போதும் மயிலு. எனக்கு இப்படி ஃபோட்டோஸ் எடுத்து பழக்கமே இல்லை. எங்கள் அப்பா எப்பயாவது ஒரு முறை தீபாவளிக்கோ இல்லை பொங்கலுக்கோ எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு போய் ஃபோட்டோ எடுப்பார். அதுவும் குடும்பமாக நின்று ஃபோட்டோ எடுத்துப்போம். இப்படி தனியாக நின்று ஃபோட்டோ எடுக்கிற பழக்கம்லாம் எனக்கு இஷ்டமே இல்லை மயிலு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே மயிலோ, சரி மாமா, உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை இனி செய்ய மாட்டேன். அதான் ஹனிமூன் முடிஞ்சிருச்சுல, நாளைக்கு நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோம்ல, அதனால தான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் மாமா இவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்தேன். தப்புன்னா மன்னிச்சுக்கோங்க. உங்கள் கூட எடுத்த ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் நினைவாக மறக்காமல் வச்சுக்கிறதுக்காகவும் அடிக்கடி இதெல்லாம் எடுத்து பார்த்தா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல மாமா. வெளியூருக்கு வந்து எங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துருக்கோன்னு சந்தோஷப்படுறதுக்காக தான் மாமா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி மயிலு, உனக்கு ஃபோட்டோஸ் எடுக்க ரொம்ப பிடிக்குன்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனாலும் நாம் இப்படி செய்கிறதெல்லாம் பெரிய தப்பு. உன்னோட ஃபோட்டோஸை நீ உன் கூடயே வச்சுக்கோ, உன்கிட்ட வச்சுக்க, யாருக்கும் அனுப்பாத அப்படின்னு சொல்லிடுறாரு சரவணன். இங்கே தங்கமயில் வெளியூருக்கு வந்து நல்லா சுற்றி பார்த்தாச்சு, மூணு நாள் முடிஞ்சு போச்சு, நாளைக்கு ஊரை பார்த்து கிளம்பி போகணும் அப்படின்னு அங்கே இருந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் மயிலுக்கிட்ட, இங்கேருந்து போகணும்னாலே எனக்கு மனசே வரமாட்டேங்குது மயிலு. மூணு நாள் உன் கூட சந்தோஷமா நீ நினச்ச மாதிரியே உன் கூட தனிமையில் எவ்வளோ நேரம் முடியுமோ உன்கிட்ட பேசி சிரித்து அங்கே இங்கேன்னு போய் நல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீயும் நானும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம்ல. மறுபடியும் ஊருக்கு போனால் அதே வேலை, சுற்றி சுற்றி வீட்டில் உள்ளவங்க முகத்தையே பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக போயிடும்ல. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி உன் கூட ஆசை ஆசையாக ஹனிமூனுக்கு வந்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மயிலு. ஆமாம் நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்க, எனக்கும் தான் மாமா, நான் இப்படி வெளியூருக்கெல்லாம் வந்ததே இல்லை, அதுவும் ஹோட்டலில் தங்கினதே இல்லை. எங்கள் அப்பா அம்மா சொந்தக்காரங்க வீட்டுக்கு அப்பப்போ கூப்பிட்டு போவாங்க, மற்றபடி நான் எங்கேயும் வெளியிலன்னு போனதே இல்லை. உங்களால் தான் இங்கே நான் வெளியூருக்கு வந்தது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்க. நானும் ரொம்ப மன நிறைவாக இருக்கேன் மாமா அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. இங்கே சரவணன் தங்கமயிலுக்கிட்ட, விடு மயிலு, என் துணியெல்லாம் நானே எடுத்து வைக்கிறேன், முதல்ல அந்த பேக்கெல்லாம் எடுத்து வை, நானும் உனக்கு உதவி செய்கிறேனே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயிலு, வேண்டாம் மாமா, நான் இருக்கும்போது நீங்கள் வேலை செய்யலாமா, உங்கள் துணியவும் நானே மடித்து அழகாக பேக் பண்ணி வச்சுருவேன், நீங்கள் எந்த உதவியும் செய்ய வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, நான் இருக்கும்போது நீங்கள் எல்லாம் வேலை செய்யக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்கில் ஒவ்வொரு துணியாக எடுத்து மடித்து வைக்க, இங்கே சரவணன் மயிலோட மொபைலை எடுத்து ஒவ்வொரு ஃபோட்டோஸையாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. மயிலு எவ்வளோ அழகாக இருக்கா, என் பொண்டாட்டி இதுக்கும் மேக்கப்பே போட மாட்டா, மேக்கப் போடலைனாலும் பார்க்க மயிலு எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு மயிலை ஃபோட்டோவில் பார்த்து ரொம்பவே ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. மயிலோட மொபைல் எடுத்து ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே இருக்க மயிலோட பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் வருது. இதை பார்த்த சரவணன், என்ன மயிலு சின்ன வயசுல இப்போ விட ரொம்ப அழகா இருக்கியே அப்படின்னு சொல்ல மயில் ரொம்பவே பதறி போயிடுறாங்க. இந்த ஃபோட்டோஸில் நான் நிறைய வச்சுருக்கேன், இந்த மொபைலில் என்னென்னவோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன், இது எல்லாத்தையும் சரவணன் மாமா பார்த்தாரு அவ்வளவுதான்.
இது வரைக்கும் என் வீட்டுக்காரர் சரவணன்.
என் மொபைலை எடுத்ததும் இல்லை, அதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்ததும் இல்லை, இப்போ என்ன ஃபோட்டோஸை பார்க்குறேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரே, அப்புறம் நான் தான் வசமாக மாட்டிக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லி இங்கே மயில் சரவணன் கிட்ட இருந்த அவங்களோட மொபைலை உடனே வாங்கிடுறாங்க. அதுக்கு சரவணன், என்ன மயில் கையில் இருக்க மொபைலை நீ பாட்டுக்கு வாங்குறேன்னு சொல்ல, இல்லை மாமா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, ஃபோனை ரொம்ப பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணு வலிக்கும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சமாளித்து இங்கே சரவணன் கிட்ட இருந்த அவங்களோட மொபைலை ஒரு வழியாக பேசி வாங்கிடுறாங்க. ஹனிமூனை நல்லபடியாக முடிச்சுட்டு இங்கே சரவணனும் மயிலும் வீட்டுக்கும் திரும்பி வராங்க. வீட்டுக்கு வந்த மயிலை பார்த்து பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஏன்பா மயிலு, நீ நினச்ச மாதிரியே வெளியூருக்கு போனது மட்டும் இல்லாமல் நினச்ச இடத்துக்குலாம் போயிட்டு வந்தியாப்பா, சரவணன் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டானா, உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தானா அப்படின்னு ரொம்ப அக்கறையாக கேட்குறாரு பாண்டியன். இங்கே மயிலும் வெக்கப்பட்டுக்கிட்டே, ஆமாம் மாமா, நான் ஏதோ ஆசைப்பட்டேன், ஆனால் வெளியூருக்கெலாம் போக முடியாதுன்னு நினச்சேன், எப்படியோ நீங்கள் சந்தோஷமாக எங்களை அனுப்பி வச்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லை மாமா நான் சொன்ன இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போய் என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாரு. எனக்கு அங்கே மூணு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல மாமா, அங்கேருந்து வர எனக்கு மனசே இல்லை தெரியுமா. ஆனாலும் என்ன பண்ணுறது, அங்கே நல்லா சுற்றி பார்த்ததுக்கு அப்புறமா எப்படியும் வீட்டுக்கு தானே வந்தாகணும் அப்படின்னு வந்துட்டோம் மாமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க. அதுக்கு பாண்டியனும், கவலைப்படாத மயிலு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் லீவ் போட்டுட்டு வேணா சரவணனை வேற எங்கேயாவது கூப்பிட்டு போக சொல்லட்டா, எவ்வளோ ப பணம் ஆனாலும் பரவாயில்லப்பா, நீ சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். உடனே கோமதி, என்னங்க சொல்றீங்க, எம்பிட்டு பணம் ஆனாலும் பரவாயில்ல மறுபடியும் வெளியூருக்கு அனுப்புறேன்னு சொல்றீங்களா? வேண்டாங்க, ஏற்கனவே மயில் இல்லாமல் எல்லா வேலையும் செஞ்சு செஞ்சு எனக்கு கையெல்லாம் பாருங்க வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி எங்கேயாவது போகணும்னா குடும்பமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்தே போகலாம்டா சரவணா அப்படின்னு இன்னொரு பக்கம் கோமதி ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க. இதை கேட்ட மீனா, கேட்டியா அவராஜி, நான் வெளியில போகிறதுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்த மாமா மறுபடியும் எங்கனாலும் போயிட்டு வாங்க, எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல நானே பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் கிடைக்காத சலுகை இந்த வீட்டில் மயிலக்காவுக்கு மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இங்க மீனா ரொம்பவே பொறாமப்படுறது மட்டும் இல்லாம ஏற்கனவே மயிலக்கா அங்கே ரூம்ல போய் தங்கிட்டு வந்ததுக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சா பாண்டியன் மாமா இப்படியா பேசுவாரு, அது தெரியாத தெரியாம இருக்க போய் தான் மறுபடியும் எங்கே வேணாலும் போயிட்டு வாங்க நானே பணத்தை கொடுக்குறேன்னு மயிலக்காவை பெருமையாக பேசிட்டு இருக்காரு. என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளியில வரதான் போகுது. மயிலக்காவோட முகத்தை நான் அப்போ பார்க்கணும். கண்டிப்பாக பாண்டியன் மாமா கிட்ட மாட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா திட்டு வாங்குவாங்கல்ல, அன்னைக்கு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. எங்கள் மயிலு வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் நம்ம ஊருக்கு வந்துட்டேம்மா, மூணு நாள் அங்கே சந்தோஷமா இருந்தேன், என்னை பார்க்க நீ வீட்டுக்கு வருவேன்னு நினச்சேன், நீ வரவே இல்லையே, ஆமாம் என்னை பார்க்க எப்போ தான் வர அப்படின்னு சொல்ல, ஆமாடி மயிலு, இதை பக்கத்தில் இருக்க ஊருக்கு தானே போயிட்டு வந்திருக்க, மூணு நாள் தானடி உன்னை பார்க்கல, அங்கே ஊருக்கு போய் நீ என்ன சும்மாவா இருந்த? நைட்டெல்லாம் தூங்க விடாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டு அப்போ வீடியோ கால்லாம் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே தானே இருந்தோம். வரேன் வரேன் உன்னை பார்க்க நான் வராமையா? ஊருக்கெல்லாம் வேற போயிட்டு வந்திருக்க, அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பல்ல, அதுக்காகவாது கண்டிப்பாக வந்து உன்னை பார்க்குற மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். இங்கே வீட்டுக்கு வந்த மயிலு எப்பயும் போல வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ராஜி யாருக்குமே தெரியாமல் கோச்சிங் கிளாஸ்க்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு டியூஷனுக்கு கிளம்புறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த மயிலு, என்ன ராஜி இவ்வளோ சீக்கிரமாக நீ கோச்சிங் கிளாஸ்க்கு கிளம்புறியா? எப்பயுமே லேட்டாக தானே போவ, இன்னைக்கு மட்டும் என்ன சீக்கிரமாக கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜி, இந்த மயிலக்கா வந்த உடனே அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போகிறேன் எப்போ வரேன்னு இதை பார்க்குறதே இவங்களுக்கு வேலையாக போச்சு. ஏற்கனவே நான் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த வீட்டில் உள்ள உங்ககிட்ட மறைச்சிட்டு கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு வேற பொய் சொல்லிட்டு கிளம்பும்போது ஏன் இவ்வளோ சீக்கிரமாக போகிறேன்னு கேள்வி கேட்க வேற வந்துட்டாங்களே, இவங்களை என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ண ராஜி, அக்கா வேணும்னா நீங்களும் என் கூட கோச்சிங் கிளாஸ்க்கு வரீங்களா? ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு வந்தா எனக்கும் பேச்சு துணைக்கு ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னை விட அதிகமாக படிச்சிருக்கீங்க, நிறைய மார்க்கெல்லாம் வேற வாங்கியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கோச்சிங் கிளாஸில் படித்தா கண்டிப்பாக மீனா அக்கா மாதிரியே உங்களுக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. எத்தனை நாள் தான் இப்படியே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு காலத்தை கழிக்கலான்னு பார்க்குறீங்க? என் கூட வரீங்களா? கோச்சிங் கிளாஸில் போய் படிக்கலாம், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து படித்தா யாருக்காவது ஒரு ஆளுக்காவது வேலை கிடைக்கும்ல, அதான்க்கா கூப்பிட்றேன் வாங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி இப்படி சொன்னதை கேட்ட மயிலு, என்னது இது, இது என்ன புது பிரச்சனையாக போச்சு? நானே படிக்கல, வெறும் பத்தாம் கிளாஸு ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகிட்டேன், இதில் கோச்சிங் கிளாஸில் வந்து படித்தா மட்டும் எல்லாம் என் மண்டையில் ஏறிடுமா என்ன? எனக்கு பெருசாக படிப்பு வராததுனால தான் ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆனது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு படிப்பையும் கண்டினியூ பண்ணாமல் நான் பாட்டுக்கு வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ திடீர்னு கோச்சிங் கிளாஸில் வந்து சேருங்கக்கான்னு ராஜி பாசமாக கூப்பிட்றாலோ இல்லை வேணும்னு கூப்பிட்றாலோ, ஆனால் என்னால் போய் அங்கே படிக்க முடியாதே, எனக்கு எந்த தகுதியும் இல்லையே படிக்கிறதுக்கு, நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் ராஜி கிளம்பும்போது நான் இடையில வந்து பேசாமல் இருந்திருந்தாலே நிம்மதியாக இருந்திருக்கும், ராஜியை என்ன சொல்லி சமாளிக்க அப்படின்னு யோசனை பண்ண மயிலு உடனே ராஜி கிட்ட, என்ன ராஜி வீட்டில் உள்ள எல்லாரும் படித்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை தான் வேணும்னு அடம்பிடிச்சு வேலைக்கும் போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யாரு பார்க்கறது? நீங்கள் படிக்கிற பசங்க சின்ன பிள்ளைங்க, நல்லபடியாக படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போங்க, வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். எத்தனை நாள் தான் அத்தை இந்த வயசான காலத்தில் வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியும்? அத்தைக்கு துணையாக வீட்டில் நான் இருக்கேன், நீங்கள்லாம் படித்து பெரிய ஆளாகி வர்றது தான் எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமே. அதனால டைமை வீண் பண்ணாத ராஜி, உனக்கு ரொம்ப நேரமாகுது பாரு, நீ பாட்டுக்கு கிளம்பு, நான் வீட்டு வேலையை பார்க்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜி கிட்ட இதுக்கு மேலேயே நின்று பேசிட்டு இருந்தா நாம படிக்காதவங்கன்னு ராஜி கண்டுபிடிச்சிருவா, நாமளும் வசமா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலு பேசுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உடனே ராஜி மயிலக்கா கிட்ட படிப்பை பத்தி பேசினாலே ஏன் தான் இவ்வளவு பயப்படுறாங்க, ஏன் தான் இப்படி ஒரு பதட்டம் அவங்களுக்கு வருதுன்னே தெரியலையே. உண்மையாக படித்தவங்களா இருந்தா அவங்க என்கிட்ட சந்தோஷமாக தானே பேசியிருக்கணும். என்ன ஏதுன்னே தெரியல, ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு மட்டும் தெரியுது. இப்போ அதை கண்டுபிடிக்கலாம் நேரம் இல்லை, டியூஷனுக்கு வேற லேட் ஆச்சு, நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியும் டியூஷனுக்கு கிளம்பிடுறாங்க. தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சரவணன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த சரவணன், ஏமையிலு ஊர்லேருந்து கொண்டு வந்த துணியெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கியே, பேக்லேயே இருக்கு, ஏன் இதெல்லாம் எடுத்து மடிச்சு வைக்க வேண்டியதானே, உனக்கு நேரம் கிடைக்கலையா என்ன வீட்டில் இருக்கும்போது அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா ரொம்ப டயர்டாக இருந்தது, வந்த உடனே வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன், அதான் துணியெல்லாம் அப்புறமா எடுத்து அலமாரியில் வைக்கலாமேன்னு அப்படியே வச்சிட்டேன் மாமான்னு சொல்ல, சரி விடு நானே உனக்கு உதவி செய்கிறேன், எல்லாத்தையும் எடுத்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே மயிலுக்கு உதவி செய்கிற மாதிரி ஒவ்வொரு துணியும் எடுத்து அங்கே பீரோவில் வச்சுட்டு இருக்காரு சரவணன். இங்கே மயிலும் ரொம்ப thanks மாமா, நான் கிச்சனில் போய் வேலை பார்க்குறேன், உங்களால் முடிஞ்சால் மட்டும் இந்த ஹெல்ப் பண்ணுங்க, மற்றபடி நீங்கள் செய்யணும்லாம் நான் விருப்பப்படல மாமான்னு சொல்ல, நீ போ நீ போய் அம்மாவுக்கு துணையாக வேலையை பாரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பீரோவில் ஒவ்வொரு துணியும் வச்சுட்டு இருக்கும்போது அங்கே மேலே இருந்து ஒரு பை கீழே விழுது. உடனே சரவணன், இதென்ன மயிலுக்கு இப்படி இப்படி ஒரு பையன் நான் வாங்கி கொடுத்ததே இல்லையே, புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த பையெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்க அந்த பேக்கில் ஒரு அழகான மொபைல் ஒன்று இருக்குது. இதை பார்த்த உடனே சரவணன், இது யாருடைய மொபைலாக இருக்கும், ஏற்கனவே மயில் ஒரு மொபைல் வச்சுருக்கா, அதில் தானே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தா, வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தா, இந்த மொபைலை நான் மயில்கிட்ட பார்த்ததே இல்லையே, ஒரு வேளை மயிலோட பழைய மொபைலாக இருக்குமோ அப்படின்னு யோசனை பண்ண சரவணன் முதல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா இந்த மொபைலை பற்றி யோசிப்போம் அப்படின்னு கையில் இருந்த மயிலோட பழைய மொபைலை ஓரமாக வச்சுட்டு மயிலுக்கிட்ட சொன்ன மாதிரியே அங்கேருந்து கொண்டு வந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக வச்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா அந்த மொபைலை எடுத்து பார்க்குறாரு சரவணன். மயிலுக்கு அப்போ ரெண்டு மொபைல் இருக்கா, இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சே, ஏற்கனவே மயிலுக்கு பிறந்தநாள் வருது, மயிலுக்கு ஒரு புது மொபைல் வாங்கி தரலான்னு நினச்சேன், ஆனால் ஏற்கனவே இவளுக்கு தான் இத்தனை ஃபோன் இருக்கும்போது எதுக்கு புது ஃபோனை வாங்கிக்கிட்டு, ஆமாம் இந்த மொபைலை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், மயில் இப்போவே இவ்வளோ அழகாக இருக்கா, இதில் பழைய ஃபோட்டோஸ்லாம் இருந்தால் மயிலோட பழைய ஃபோட்டோஸை பார்த்து நம்ம சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த மொபைலை ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிக்கிறாரு சரவணன். இந்த விஷயம் இங்கே மயிலுக்கு தெரியாததுனால மயிலை எப்பயும் போல் கிச்சனில் அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மொபைலில் மயிலோட பழைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கிறது மயிலுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஃபோட்டோஸ் யாரும் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பையில யாருக்கும் தெரியாமல் வச்சு ஓரமாக இந்த பையை யாருக்குமே தெரியாமல் ஒளிச்சு வச்சுருந்தாங்க. ஏதோ சரவணன் துணியெல்லாம் எடுத்து வைக்கும்போது தெரியாமல் இந்த பை விழு விழுந்ததால் இதுக்குள்ளே உள்ள மொபைலில் என்ன இருக்குன்னு ஆர்வமாக இங்கே சரவணன் ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிக்க மயிலோட பழைய ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இதில் மயில் ஸ்கூல் படிக்கும்போது உள்ள ஃபோட்டோஸ்லாம் கூட இருக்கு போலயே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை ஆசையாக பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பேரதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி ரெண்டு மூணு ஃபோட்டோஸை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு சரவணன். இங்கே மயிலும் அவங்களோட பழைய லவ்வரும் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத பார்த்து சரவணன், இது யாரு, மயில கூட இருக்கிற பையன் யாருன்னு ஒன்றுமே புரியலையே, ஒருவேளை மயிலுக்கு ஏற்கனவே ஒரு பெரிய காதல் கதை இருந்திருக்குமா, அதை மறைச்சிருப்பாளா, ஆனால் இவ்வளோ நெருக்கமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காளே, இந்த விஷயத்த மயில் ஒரு முறை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்து சரவணன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. மட்டும் இல்லாமல் மயிலுக்கு எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் உடனே ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிற பழக்கம் இருந்ததால் அவங்களோட மார்க் ஷீட் எல்லாத்தையுமே அந்த மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது டென்த்தில் பாஸ் ஆயிருக்க மயில் ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆயிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் பார்த்தா சரவணனுக்கு நல்லாவே தெரிய வருது, மயில் மேற்கொண்டு படிக்கவே இல்லை, ஏன்னா அவங்க ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆயிருக்காங்க. இந்த விஷயத்த உண்மையை சொல்லி கல்யாணத்தை செஞ்சு வைக்காத மயிலோட அம்மா ஏதோ மயில் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கா, அவளுக்கு படிப்பு மேலே அதிகமான பிரியம், நிறைய மார்க்கெல்லாம் எடுத்திருக்கான்னு பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்களே. இந்த மார்க் ஷீட்டெல்லாம் பார்த்த உடனே மயிலோட எல்லா விஷயமும் இங்கே சரவணனுக்கு ஒன்று ஒன்றா தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் மயிலும் பொய் சொல்லிட்டாளே, அதனால தான் அங்கே ஹோட்டல் ரூமில் இருக்கும்போது நான் ஏதாவது பொய் சொன்னால் என்னை மன்னிப்பீங்களா, நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டிருக்கா போல. அப்போ உண்மை எல்லாமே தெரிஞ்ச மயில் உண்மையை மறைச்சி என் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா போல அப்படின்னு சொல்லி இங்கே அந்த பழைய மொபைலில் இருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்த சரவணனுக்கு நல்லாவே தெரிய வருது மயில் படிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மயில் ஒரு பையனை லவ் பண்ணியிருக்காங்க, அந்த காதல் கதையை மறைச்சு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நெருக்கமாக அந்த பையன் கூட இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே இப்படி மொபைலில் சேவ் பண்ணி வச்சு அப்போ இன்னும் அதே இதை பார்த்து ரசிக்கிறாளோ, அவள் அதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கணும்னு இன்னும் அதெல்லாம் வச்சிருக்காளோ அப்படின்னு சொல்லி இங்கே சரவணன் ரொம்பவே குழப்பமடைகிறாரு. கண்டிப்பாக இந்த விஷயத்த மயிலுக்கிட்ட காமிக்கணும், காமிச்சு என்ன ஏதுன்னு விசாரிச்சே ஆகணும், என்ன ஏமாத்தின மயிலை நான் சும்மா விடவே கூடாது அப்படின்னு மயிலு மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு சரவணன். இங்கே மயில் வீட்டில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே அவங்க ரூமுக்கு வராங்க. இங்கே சரவணன் ரொம்ப கோவமாக உட்காந்துருக்கிறத பார்த்த மயில் என்ன ஏதுன்னே தெரியாமல், என்ன மாமா இன்னும் நீங்கள் தூங்கலையா, ஏதோ ரெஸ்ட் எடுக்க போறீங்கன்னு நினச்சி தான் நான் பாட்டுக்கு வேலையை பார்க்க போனேன், பரவாயில்லையே துணியெல்லாம் ரொம்ப அழகாக மடிச்சு வச்சிருக்கீங்களே, எனக்கு உதவி செய்யறதுக்காக என்னுடைய வேலையெல்லாம் நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, முன்னாடி நீங்கள் இப்படியெல்லாம் செய்யவே மாட்டீங்க, ஆனால் வெளியூருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க மாமா, எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, நீங்கள் இதே மாதிரி என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், என் சொல் பேச்சை கேட்டு நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, எப்பயுமே சரவணன் தான் பேச்சை கேட்டு அவங்க தம்பிங்க பக்கமோ இல்லை அப்பா அம்மா தான் முக்கியம்னு அவங்க பக்கமோ இவர் பேசிடவே கூடாது, அவங்களோட சொல் பேச்சை கேட்கக்கூடாது, அப்போ தான் இங்கே சரவணன் சம்பாதிக்கிற மொத்த பணமும் எனக்கே கிடைக்கும், இங்கே பாண்டியன் மாமா கிட்ட எப்படியும் அவங்களோட சம்பள பணத்தை இந்த இந்த மாதம் கொடுக்க விடவே கூடாது அப்படின்ற நோக்கத்தில் மயில் ரொம்ப நல்லபடியாக சரவணன் கிட்ட பேசுகிற மாதிரிலாம் நடிக்கிறாங்க. இங்கே சரவணன் ரொம்ப கோவமா, அதெல்லாம் இருக்கட்டும் மயில், நீயும் ரொம்ப நல்லவன் நம்பி நீ சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணும் தான் நானும் நினச்சேன், ஆனால் என்ன ஏமாத்த உனக்கு எப்படி மனசு வந்தது, உங்கள் அம்மாவும் நீயும் என்னெல்லாம் போய் சொல்லி வச்சிருக்கீங்க இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க மயிலு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாமா சொல்றாரு, இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு எங்க அம்மா எக்கச்சக்கமா போய் சொல்லியிருக்காங்க, இதுல எந்த உண்மையை கண்டுபிடிச்சு என்ன கேள்வி கேட்கிறாருன்னு ஒண்ணுமே புரியலையே, நம்மளை பத்தின உண்மையெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி பயத்திலேயே சரவணனை பாக்குறாங்க மயிலு. உடனே சரவணன், என்ன மயிலு ரொம்ப ஆச்சரியமா இருக்கா, உன்னை பத்தின உண்மை எனக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு, எல்லாம் நீ வச்சிருந்த உன்னுடைய பழைய மொபைல் மூலமா நீ யாரு, எப்படிப்பட்டவ, என்னெல்லாம் படிச்சிருக்க, என்னை எதுக்காக ஏமாத்தின, எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கன்ற உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சரவணன் ரொம்ப கோவமா சொல்ல பதில் பேச முடியாத மயிலு கண் கலங்கிக்கிட்டு, என்ன மாமா சொல்றீங்க, நான் உங்களை ஏமாத்துனேனா? ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்க ஆரம்பிக்க உடனே சரவணன் கையில இருந்த மயிலோட பழைய மொபைல் எடுத்து காமிக்கிறாரு. பழைய மொபைலை பார்த்த உடனே மயிலுக்கு என்ன செய்யனே தெரியல. இந்த மொபைலை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு நான் ஒளிச்சில வச்சிருந்தேன், இதை எப்படி கண்டுபிடிச்சாரு மாமா? இப்படி வசமா மாட்டிக்கிட்டேனே, இந்த மொபைலில் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டாரோ, என்னுடைய பழைய வாழ்க்கையை பற்றி இங்கே சரவணன் மாமாவுக்கு ஒரு வேளை தெரிய வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி பயத்தில் நடுங்கி போய் நிற்கிறாங்க மயிலு. உடனே மயிலு சரவணன் கிட்ட இருந்து அந்த மொபைலை வாங்க முயற்சி செய்கிறாங்க. உடனே சரவணன் ரொம்ப கோவமா மயிலுக்கிட்ட, ஏன் மயிலு, உனக்கு ஏற்கனவே ஒரு பெரிய காதல் கதை இருந்திருக்கும் போலயே, எவ்வளோ நெருக்கமான ஃபோட்டோஸ் எல்லாம் இதில் சேவ் பண்ணி வச்சிருக்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமாவது இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி நீ அழிச்சிருக்கலாம், இல்லைனா இந்த மொபைலை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வராமையே இருந்திருக்கலாமே, நீ எதுக்காக இதெல்லாம் கொண்டு வந்த? அது மட்டும் இல்லை, ஆமா நீ என்ன படிச்சிருக்க? ஏதோ எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கிறதா உங்க அம்மா உன்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசினாங்களே, உண்மையாவே அப்படின்னா என்ன படிப்புனாவது உனக்கு தெரியுமா? இல்லை காலேஜ் பக்கம் மழைக்காவது ஒதுங்கியிருக்கியா? என்னெல்லாம் உங்க அம்மா போய் சொன்னாங்க, ஏதோ என் பொண்ணு நிறையா படிச்சிருக்கா, அதிகமான மார்க் வாங்கியிருக்கா, அங்கே இங்கேன்னு இவளை வேலைக்கெல்லாம் கூப்பிட்டாங்க, நாங்கள் தான் அனுப்பல. அது மட்டும் இல்லாமல் இங்கே மயிலு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு குடும்பமாக இருக்க தான் ஆசைப்பட்டா, உங்கள் மருமகளை நீங்களும் வேலைக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம், வீட்டு வேலையெல்லாம் அவள் அவ்வளோ அழகாக செய்வான்னு என்னம்மா உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசினாங்க. வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்கிற, ஆனால் ஏன் செய்கிற? உனக்கு படிப்பு ஏறலை, படிக்காத நீ வீட்டு வேலையை தானே செய்யணும், வேற வெளியில் போய் உனக்கு என்ன கவர்மெண்ட் வேலையை தர போகிறாங்க? எல்லா உண்மையும் மறைச்சி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னை நம்ப வச்சு ஏமாத்தலான்னு வேற பாக்குறியா? இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உன் கூட நான் சந்தோஷமா வாழ்வேன்னு எதிர்பார்த்துட்டு வேற இருக்கியா அப்படின்னு சொல்லி சரவணன் இருந்த கோவத்துல ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்காரு. இங்க மயிலுக்கு அப்பதான் புரிய வருது, நான் இந்த குணத்தை அப்பவே விட்டுருக்கணும், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அதை சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருந்தேனே, இப்போ என்னோட வாழ்க்கையெல்லாம் என்னோட மொபைலில் இருந்த ஃபோட்டோஸ் மூலமாகவே இப்படி அப்பட்டமாக வெளியில் வந்துருச்சு. சரவணன் மாமாவுக்கு என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. ஏற்கனவே நான் ஒரு காதல் பண்ணேன், அது ஒன்றும் செட் ஆகலைன்னு அப்படியே விட்டுட்டு நான் இங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அந்த ஃபோட்டோஸை வச்சு நான் நெருக்கமாக இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து சரவணன் மாமா இவ்வளோ கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கண்கலங்கி போய் பதில் பேச முடியாமல் கலங்கி போய் நிற்கிறாங்க மயில். இங்கே மயில் அழுதுகிட்டே, இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்க, எந்த உண்மையும் மறைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை, ஆனால் எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்ல உடனே சரவணன், பேசாத மயில், எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க தெரியுமா? இங்கே பாரு, நீ எவ்வளோ நெருக்கமாக இந்த பையன் கூட இருக்கிற ஃபோட்டோவை இன்னும் வச்சிருக்கனா என்ன அர்த்தம்? என்னை ஏமாத்திட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம். அதை மட்டும் இல்லை, படித்த படிப்பை யாருக்கு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு உண்மையை மறைச்சது அது சரியா தப்பா? இப்படி இருக்கிற நீ எப்படி இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருப்ப? உன் மேலே இனியும் எனக்கு நம்பிக்கையே இல்லை. இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் காமிச்சு உன்னை பற்றின உண்மையை நான் எங்கள் அப்பா கிட்ட மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்ல தான் போகிறேன். இதுக்கு கண்டிப்பாக உன் அம்மா அப்பான்னு எல்லாரும் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு கோவத்துல சரவணன் மயில வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இங்க சரவணனோட சத்தத்தை கேட்டு வீட்டுல உள்ள எல்லாரும் என்னாச்சுன்னு தெரியல. சரவணன் இப்படி சத்தமா பேசவே மாட்டானே, அங்க நேத்து தான் வெளியூருக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காங்க, இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு பார்த்தா அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு பதட்டமா வீட்டில் உள்ள எல்லாருமே அங்க வந்து பார்க்க சரவணன் மயிலோட பழைய மொபைலை கையில எடுத்துக்கிட்டு அங்க வெளியில போறாரு. இங்க கோமதி உடனே, டேய் சரவணா, இப்படி நீ சத்தமா பேசுற ஆளே இல்லையேடா, நீ ஏன் மயிலை திட்டிட்டு இருக்க, உனக்கு என்னடா ஆச்சு, மயிலை அப்படி என்னடா தப்பு பண்ணா அப்படின்னு மெதுவா கேக்குறாங்க. அதுக்கு சரவணன், ஏம்மா இந்த மயிலை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அவளை பத்தின உண்மை தெரியாம அக்கம் பக்கத்துல விசாரிக்காம இந்த மயிலை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பா போச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன், டேய் சரவணா, நானே மயிலை தேடி கண்டுபிடிச்சு உனக்காக கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், என் மருமகளை பத்தி அப்படிலாம் பேசாத, மயிலு ரொம்ப பொறுப்பான பொண்ணு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்க உடனே சரவணன், இந்த மொபைல்ல இருக்க போட்டோஸ் எல்லாம் பாருங்க, அப்போ உங்களுக்கு மயிலோட லட்சணம் என்னன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி மயிலோட பழைய மொபைலை பாண்டியன் கிட்ட மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையும் காமிக்கிறாரு. இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு பாண்டியன். என்னடா இது, மயிலு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏதோ ஒரு பையன் கூட நெருக்கமா இருக்க போட்டோஸ் எல்லாம் இந்த மொபைல்ல எடுத்து வச்சிருக்காளே, ஏதோ என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, எங்க பேச்சை மீறவே மாட்டா, நாங்க தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சோன்னு அப்படி இப்படின்னு அவங்க அம்மா என்னென்னவோ பேசினாங்க. அது மட்டும் இல்லாம மயிலு பிளஸ் டூ ஃபெயிலா, அந்த சர்டிஃபிகேட்டை கூடவா இப்படி மொபைலில் வச்சிருப்பா, இப்போ பாரு, ஒவ்வொரு தடவையும் அவள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பும் போதே நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல என் பையன் கூட மயிலு சந்தோஷமா இருக்கா, ஃபோட்டோ எடுத்தா எடுத்துகிட்டு போட்டோம்னு நினச்சேன், ஆனால் பழைய மொபைலில் இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப கோவமாக மயிலை பார்த்து முறைக்கிறாரு. இங்கே உடனே கோமதி அழுதுகிட்டே, பார்த்தீங்களா ஏற்கனவே மீனா சொன்னா அக்கம் பக்கத்தில் இவங்க குடும்பத்தை பற்றி விசாரிங்கன்னு, நீங்கள் தான் அதெல்லாம் ஒன்று வேண்டாம், மயிலு குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப நம்பிக்கையானவங்க, அவங்கள பார்த்தாலே தெரியலையா அப்படி இப்படின்னு பெருமையாக பேசுனீங்க, மயிலு படிக்கவும் இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு பையனை வேற காதலிச்சிருக்கா போல, இந்த உண்மை எதையுமே அவங்க அம்மா சொல்லாம சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே மயிலு ரொம்ப கோவமா பாண்டியனை பார்த்து, என்ன மாமா நீங்க எல்லாரும் சுத்தி நின்று என்ன மட்டும் இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் செய்யறது தப்புன்னா உங்க பையன் பண்ணதும் அதே தப்பு தானே, ஏன் உங்க பையன் சரவணன் யாரையும் விரும்பலையா, இல்லை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலையா? என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவரும் என்ன நிலைமையில தானே இருந்தாரு, அப்படி இருக்கும்போது என்ன மட்டும் ஏன் எல்லாரும் குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப கோவமா இங்க மயிலு கேட்க இதுக்கு பதில் பேச முடியாம பாண்டியன் சரவணனை பார்த்து முறைக்க உடனே சரவணன், நான் ஒன்றும் உன்ன மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு ஊரு சுத்தலை, இப்படியெல்லாம் போட்டோஸ் எடுக்கல, நான் ஃபோட்டோஸ் எடுக்கவும் இல்லை, இதை யார்கிட்டையும் மறைக்கவும் இல்லை, நான் காதலிச்சது உண்மை, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் செஞ்ச அந்த தப்பை உன்கிட்ட சொன்னனா இல்லையா, அப்போ நீயும் சொல்லியிருக்கணுமா வேண்டாமா, ஏதோ படிச்சிருக்கேன், நான் வந்து நிறையா படிச்சிருக்கேன், எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிச்சிருக்கேன்னு பொய் சொன்னியே, அந்த உண்மையை எதுக்காக மறைச்ச? செஞ்ச தப்பை சொல்லி மன்னிப்பு கேட்டிருந்தா கூட நான் உன்னை மன்னிச்சிருப்பேன், ஆனால் நான் செஞ்சது தப்பே இல்லை, ஏன் நீங்களும் அப்படிதானே நடந்துக்கிட்டீங்கன்னு எதிர்த்து பேசுகிற பாத்தியா, உன்னெல்லாம் மன்னிச்சு நான் மனைவியை ஏற்றுக்கவே மாட்டேன், படித்த படிப்புக்கேற்ற குணம் தானே உனக்கு இருக்கும், படிச்சிருந்தா தானே உனக்கு யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்ற பண்பும் தெரிஞ்சிருக்கும், இப்படிப்பட்ட குணம் உள்ள பொண்ணு எனக்கு வேண்டவே வேண்டாம், உன்னை பற்றின உண்மையை நான் கண்டுபிடிச்சா நீ என்னவோ நான் பெரிய தப்பு செஞ்சதா என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்குறியா மயிலு, இப்போ தெரிஞ்சு போச்சு நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு, என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்திட்டல, ஆமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு படிக்காத விஷயத்த மட்டும்தான் மறைச்சியா, இல்லை வேற எதுவும் உண்மையெல்லாம் மறைச்சிருக்கியா?
எனக்கு என்னவோ உன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. உங்கள் அம்மாவை உடனே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு, என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சே ஆகணும் அப்படின்னு சரவணன் சொல்ல இங்கே மயிலுக்கு ஒரு பக்கம் ரொம்ப கோவம் வருது. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் பெருசாக நினச்சிக்கிட்டு என் கூட சரவணன் மாமா வாழவே மாட்டேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் படிக்காதவ ப்ளஸ் டூ ஃபெயிலுன்ற உண்மையும் இந்த மொபைல் மூலமாக தெரிஞ்சு போச்சே, பேசாமல் இந்த மொபைலை அம்மா வீட்டிலேயே விட்டுட்டு வந்திருக்கலாம், இங்கே கொண்டு வந்ததால தான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு மயிலு தன்னுடைய பழைய மொபைலில் இருந்த எல்லா ஃபோட்டோஸையும் எப்படியாவது மறைச்சு வைக்கணும்னு நினச்சி சரவணன் கிட்ட கையும் களவுமா வசமாக மாட்டிக்கிட்டு இங்கே முழிக்கிறாங்க. இந்த விஷயம் மயிலு மூலமாக பாக்கியத்துக்கும் அவங்க அப்பாவுக்கும் தெரிய வந்த உடனே மயிலு வசமாக மாட்டிக்கிட்டாளா, நான் தான் போய் எப்படியாவது சமாளிச்சு இங்கே சரவணன் தம்பியவும் மயிலையும் ஒன்று சேர்ந்து வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தோட பாண்டியனோட வீட்டுக்கு வர சரவணன் அந்த பழைய மொபைலில் இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே பாக்கியத்துக்கிட்ட காமிக்க பாக்கியத்துக்கு ரொம்ப கோவம் வருது. ஏற்கனவே சொன்ன இந்த மயிலுக்கிட்ட அடிக்கடி இப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுக்காத, இந்த ஃபோட்டோவால் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவேன்னு வசமாக மாட்டிக்கிட்டாளே, ஏண்டி மயிலு கொஞ்சமாவது உனக்கு விவஸ்தை இருக்காடி, படிக்கிற வயசுல ஒழுங்கா படின்னு சொன்னேன், என் பேச்சை கேட்கல, இப்படி தேவையில்லாமல் எவனையோ லவ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவெல்லாம் சேவ் பண்ணி இப்போ பாத்தியா மாப்பிள்ளை கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட, என் சொல் பேச்சை கேட்டிருந்தா இந்த நிலைமைக்கு நீ வந்து நின்றுப்பியா, இல்லை சம்மந்தி குடும்பத்துக்கிட்ட தான் இப்படி அவமானப்பட்டு நாங்கள் நின்றுப்போமா, என் சொல் பேச்சை கேட்காம இப்படி உன்னோட வாழ்க்கையில பெரிய முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டே மயிலு அப்படின்னு ரொம்ப கோவத்துல இருந்த பாக்கியம் வந்த வேகத்துல மயிலை வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாங்க. உன்னாலையும் நீ எடுத்து வச்சிருந்த இந்த போட்டோவாலையும் பதில் பேச முடியாம அவமானப்பட்டு நிக்கிறது நீ மட்டும் இல்ல, நாங்களும் தான். ஒழுங்கா படிச்சிருந்தாலோ இல்ல இப்படிப்பட்ட போட்டோவை எடுக்காம இருந்தாலோ உனக்கு இப்படி ஒரு நிலைமையே வந்திருக்காது அப்படின்னு மயில நல்லா திட்டிக்கிட்டே இருக்காங்க பாக்கியம். அது மட்டும் இல்லாம இங்க சரவணன் கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் பாக்கியம் மன்னிப்பு கேட்கறாங்க. என் பொண்ணை மன்னிச்சு தயவு செஞ்சு ஏத்துக்கோங்க அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க பாக்கியம்.